வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பாட்டியை எப்படி அவங்க அசிங்கப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேத்திங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. புதுசாக நம்ம பாண்டியம்மா வேற உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க இல்லையா பாத்திமா, அவங்க வேற இங்கே பாரு உங்கள் பாட்டிக்கெல்லாம் நீங்கள் ஆதரவா நிற்கேன்னு சும்மா பேசினா மட்டும் போதாது, இன்னும் கொஞ்ச நாள்ல இல்லை நாளைக்கே நாளை கழிச்சு கூட நீங்கள் உங்கள் அம்மா வந்தால் வீட்டை பார்த்து போயிடுவீங்க, அப்புறம் உங்கள் பாட்டி தனி மரம் தானே, இங்கே பாரு உங்கள் பாட்டியெல்லாம் ஒரு குடும்பம்னு எங்களால் என்றைக்குமே ஏற்றுக்கவே முடியாது, அவள் என்றைக்குமே தனி மரம்தான், குடும்ப குட்டியோட வாழ்கிறதுக்கு உன் பாட்டிக்கெல்லாம் குடுப்பனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா அவங்க கண்டுபிடி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கோவம் வந்துடுது. யாரை பற்றி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் பாட்டிக்கு எத்தனை பேரும் பேத்திங்க இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்ல, என்னப்பா பண்ணுறது, எல்லாரும் இருந்து என்ன பிரயோஜனம், ஆள் ஆளுக்கு வந்துட்டு அவங்கவுங்கள விட்டுட்டு தனித்தனியாக தர போயிருக்காங்க, உங்கள் பாட்டியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த மருமகளை உதறி தள்ளி எட்டி நின்று தானே வச்சுருக்காங்க, அப்போது உன் பாட்டி கையால் செஞ்ச கூழை மட்டும் இந்த அம்மா ஏற்றுக்குருவாளா, நாங்கள் தான் ஏற்றுக்குருவாமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன் வட்ட வட்டம் உங்கள் பாட்டி தான் என்ன கூழ் காய்ச்சி ஊற்றணுமா, அவள் ஊ கூழ் காய்ச்சி ஊற்றவும் தான் இந்த கோவிலுக்கு நல்லதே நடக்க மாட்டுது, ஏன்னா அவள் ராசி கெட்டவ, நான் தான் சொல்கிறேன்ல, அதனால இந்த டைம்லாம் அவளுக்கு அந்த உரிமையை யாரும் விட்டு கொடுக்க மாட்டோம், அவளை இங்கேருந்து கிளம்பி போக சொல்லு, கூடவே சேர்ந்து நீங்களும் தான் சும்மா பாட்டி அது இதுன்னு சப்போர்ட்டுக்கு வந்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா கண்டபடி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாட்டிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. ராஜராஜா வந்துட்டு அப்படியே கோவப்பட்டு திட்டுறதுக்காக போறாரு. மாமா கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்றாங்க. எப்படிப்பா பொறுமையா இருக்க முடியும், பார்த்தல எங்க அம்மாவை எல்லாம் முன்னாடியும் அவ எப்படி பேசிட்டு இருக்கான்னு, இதுக்கெல்லாம் காரணம் அந்த சாமுண்டீஸ்வரி தான். அவன் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா எங்க அம்மா இப்படி எல்லாருக்கிட்டையும் ஏச்சு பேச்சு வாங்கிட்டு இருப்பாங்களா, இன்னும் அவள் இப்படி எங்கள் அம்மாவை சேர்த்துக்காம இருக்கவும் தானே ஊரே எங்கள் அம்மா வந்துட்டு தப்பாக பேசிகிட்டு இருக்கு, எங்கள் அம்மா எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, ஆனால் போயும் போய் இவன் முன்னாடியெல்லாம் கை கட்டி நிற்க வேண்டியது இருக்குது, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு அந்த இடத்துல கலவரமாயிடுது. அடுத்து வந்துட்டு பாண்டியம்மா சிவனாண்டி அவங்க சித்தப்பா எல்லாருமே பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வந்ததுமே அந்த ராஜராஜா குடும்பத்தை ஒரு ஆட்டை ஆட்டிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா சொல்லிட்டு இருக்க பிறகு சும்மா விடுவனா, அவ எல்லாருக்கும் எதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும் சித்தி, இப்போ என்னோட மேட்ருக்கு வருவோம் அப்படின்னு சொல்ல, சொல்லுடா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் தான் சொல்லியிருந்தேனே அந்த எலெக்ஷன் கண்டிப்பாக அந்த எலெக்ஷன்லாம் நான் ஜெயிக்க மாட்டேன், எனக்கு தெரிஞ்சு போச்சு, ஆனால் ஜெயிக்கிறது அந்த சாமுடி சரியாக இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குது, அதுக்கு தானே என்னை பார்க்க வந்திருக்க, இனிமேல் நான் ஆட போகிற ஆட்டத்தை பாரு, அந்த சாமுடி சரியாக ஆடி போக போகிறா, இல்ல நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க ஒரு நாலஞ்சு ரவுடி பையங்க மாதிரி அந்த இடத்துக்கு வர்றாங்க. அக்கா எதுக்குக்கா என்னை வர சொன்ன அப்படின்னு சொல்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான வேலை கொடுக்க தாண்டா வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று என்ன வேலைக்காது, நீ என்ன சொன்னாலும் அதெல்லாம் மாஸ் காட்டிடலாம் சொல்லு அப்படின்னு சொல்ல, இப்போது எலெக்ஷன் நடந்துச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க. அதுக்குரிய ஓட்டு பெட்டியெல்லாம் அங்கே இருக்கிற அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் வச்சுருப்பாங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பின்னாடி கூடி போய் அங்கே இருக்கிற அந்த பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொளுத்திருங்க அப்படின்னு சொல்ல, சரிங்கக்கா அதெல்லாம் அசால்ட்டாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்ல, டேய் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது, அதை யாருக்கும் தெரியாமல் பண்ணணும், அதுவும் நம்ம தான் இதை பண்ணோன்ற ஒரு துளி சந்தேகம் கூட வராமல் பண்ணணும், அதனால தான் உங்ககிட்ட வேலையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாங்க்கா, நீங்கள் சொல்லி இத்தனை நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு வேலையை சொதப்பியிருப்போமா, நம்மக்கிட்ட தான்க்கா எல்லாமே இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு உங்ககிட்ட வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கிளம்பிடுறாங்க. என்ன பாண்டியம்மா இது, நீ பாட்டுக்கு ஓட்டு பெட்டியெல்லாம் எடுத்து கொளுத்து சொல்கிற, அப்புறம் எப்படி நம்ம பையன் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்ல, மறுபடியும் எலெக்ஷன் நடக்குள்ள அதுக்கடுத்து எப்படியாவது நம்ம சிவனாண்டியை எலெக்ஷனில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சிடலாம், இப்போது யார் இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வரும்போது நம்ம பக்கம் வந்துட்டு சந்தேகம் திரும்பிடக்கூடாது, அதனால பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க, யாருக்கிட்ட இதை பற்றி எங்கேயும் போய் உளறி வைக்காதீங்க, முக்கியமாக உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தம்மனை பார்த்து சொல்ல, ஐயோ பாண்டியம்மா நான் யார்கிட்ட போய் சொல்ல போகிறேன், நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், எப்படியோ என் மகன் எனக்கு ஜெயிச்சா போதும் அப்படின்னு சொல்ல, எப்படியாவது அந்த சாமுண்டீஸ்வரி என் காலில் விழுந்து அவளை மன்னிப்பு கேட்க வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி அப்படியே வில்லத்தனமாக முறைச்சிட்டு இருக்கா. பாண்டியம்மாவும் சிரிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சு.